சாந்தி, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
பொய் சொல்றீங்க.
கண்டுபிடிச்சிட்டு.
அப்ப நான் அழகா இல்லையா?
அழகா இருக்கன்னு சொல்றேன். நீ என்னடா பொய் சொல்றேன்னு சொன்னா எனக்கு கோவம் வராதா?
என்னங்க, எங்க அம்மா சொன்னாங்க இன்னைக்கு நான் அவங்க கூட தூங்கணும்னு.
ம், எதுக்கு?
தெரியல, கேட்டா சொன்னதை செய்யன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என் உடம்புக்கு என்ன?
உனக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்லம்மா. உன் பாடியில ஹீமோகுளோபின் லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால ஹெல்த் வீக்கா இருக்குன்னு டாக்டர் சொல்லுவாங்க. மத்தபடி நீ டேப்லெட் சாப்பிட்டாலே சரியாயிடுவ.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் உடம்புக்குள்ள ஏதாவது டிசீஸ் இருக்கா? ப்ளீஸ் மறைக்காம சொல்லுங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சின்ன பிள்ளைத்தனமா பேசாத சாந்தி. நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, எல்லாம் சரியாயிடும். ம், நான் வரேன்.